அங்க போய் குளிக்கலாமா?
சரி, வாட்டர் பாட்டில் கொடு.
கண்டிப்பா நம்ம அங்க போய் குளிக்கலாமா? அங்க போய் பாரு, என்னமோ தெரிக்குது சுத்தி சுத்தி.
போகலாம் போகலாம் போகலாம்.
ஆமா, தண்ணி பாரு செடிக்கு
சுத்தி சுத்தி. வா சன்னப்பா.
அங்கே பாரு ஆஷா, அங்கே பாரு எத்தனை பேர் இருக்காங்கன்னு.
சன்னப்பா, எல்லாரும் ட்ரெஸ் போடவே குளிக்கிறாங்களே.
விஜய் எங்கே வந்திருக்கோம்?
ஆ ஓடி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்க அட்டை வந்திருக்கோம், நீங்க குளிக்கலாம். சன்னப்பா, தண்ணியில அப்படியே அங்க போயிருவோம் போல.
சரி, அந்த இடத்துக்கு பேர் என்ன?
பேர் வந்துட்டு Parappathara river point.
Parappathara river point.
Parappanthara river point ஆனு.
சரி வா, போலாமா? குளிக்கலாமா?
இங்கே பாரு உள்ள.
ஏ பாருடா, கீழே விடுக்குமா உள்ளடா. ஐடியா இருக்கு. கீழே நான் அங்க போய் உட்காரட்டும். அங்க போய் உட்காரட்டும். ஏத்தம்மா, அங்க உட்கார. தாண்டி தான் போகணும் சன்னப்பா.
ம், இப்படி இப்படி வா, இப்படி வா.
தாண்டி தான் போகணும். தாண்டி தான் போகணும். தாண்டி தான் போகணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம எங்க வந்திருக்கோம்னா ரிவருக்கு வந்திருக்கோம்.
சொல்லு, தண்ணிக்கு குளிக்க வந்திருக்கோம்.
சொல்லு விஜய்.
இது என்ன பேருன்னு நீங்க கண்டுபிடிங்க. இது கேரளால தான் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் தண்ணிக்குள்ள இறங்க போகிறோம்.
இறங்குங்க, யாரும் வேண்டாம்னா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபோன் வாட்டர் ப்ரூஃப் இல்ல.
ஹாய். ஏய், கல் வீசாத ஆஷா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. தைரியமா இரு, பயப்படாத, தைரியம். ஒன்றும் இல்லை, இரு வர்றேன். அங்கே இல்லை, ஐந்தாங்கோழி.
ஸ்லிப்பாகுது.
ஐ, ஒன்றும் இல்லைம்மா.
நீ வா, கால் வலிக்குது, வா.
இடிச்சுக்கிட்டியா? அங்கேயே தான் நிற்க சொல்லிட்டு வந்தேன்.
அங்கதான்டா நின்ன நானு.
சரி, விடு விடு, எல்லாம் இருக்கிறது தான்.
எப்படி விழுந்தேன்னு தெரியுமா? நீ போட்டோ எடுத்து நான் விழுங்க பத்து நிமிஷம் ஆச்சு.
எனக்கு என்ன தெரியும்? ஓ ஓ சத்தம் தான் கேட்குது.
கால் இதெல்லாம் அடிச்சிருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ்,
சூசைட் அட்டன் பண்ண வச்சுட்டான் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்ச நேரத்தில்
அம்மா உள்ள முழுகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா ஐயோ, உயிர் போய் உயிர் வந்துச்சு.
செம்மையாக இருக்குது இந்த சம்மருக்கு.
இருக்கும், செமையா தான் இருக்கும். ஒருத்தி உயிருக்கு போராடின செமையா தான் இருக்கும்.
அட்டப்பாடி வந்து என்ஜாய் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்பா.
பாத்து வாங்க, ரொம்ப ஸ்லிப் ஆகுது.
ஆமாம்,
நம்ம என்ன லோமா விழுந்து எந்திரிச்சிருக்கேன் லோமாவாமா.
ஸ்லிப் ஆகுறது இல்லாமல் நம்மளே சேர்ந்து தள்ளி விட்றாங்க.
நான் எப்படி போறேன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத பயப்படாத.
அம்மா
சரி விஜி, இங்கதான் நைட்டு யானை வந்து தண்ணி குடிக்கும்.
கீழே விழுந்துட்டேன்டா. அம்மா உயிருக்கு போராடுறேன், எவனா காப்பாத்துனீங்களாடா?
ஆ ஒன்றும் இல்லை.
காலெல்லாம்
ஹாய் விஜி, சரண். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணிக்குள்ள
ஃப்ரெண்ட்ஸ் என்ன கொல்ல கூட்டிட்டு வந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பயமா இருக்கு. இங்க இருந்தாங்க.
ஓய் வழுக்குது வழுக்குது வழுக்குது.
சந்தர் வேணாம் சந்தர், எனக்கு பயமா இருக்கு சந்தர். போன உள்ள வை சந்தர். ரொட்டேஷன் வியூ மட்டும் உனக்கு காட்டிடு
ஃப்ரெண்ட்ஸ், வேற மாதிரி இருக்கு இந்த சம்மருக்கு.
அம்மா, அந்த வியூ மட்டும் காட்டுமா?
அடாடாடாடா. அட்டப்பாடி என்ன குளம்?
ஆ குளம்
Sorry sorry river.
எனக்கே மறந்து போச்சு. Parappathara river.
ஆ, Parappanthara river. நிலா அது வானத்து மேலே, வானது ஓடுது மேலே.
ம் பெருமணி ஆடுமா, நான் எப்படியா கரை சேர்த்திடணும்.
இருமா, ஏதாவது பாட்டு பாடுமா.
உசுரே போகுது உசுரே போகுது. இதுதான் என்னோட சுச்சுவேஷன் சார். ஒரு டைம் முழுகிட்டு வந்தாச்சு நானு.
மாமன் தவிக்கிற மணி.
அம்மா கால் ஏதோ கடிக்குது மீன்.
ஏய், வேற எதுவும் இல்லை.
வேற எதுவும் இல்லை, மீன் தான். ஐயோ கழுத்து போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், திரும்பவும் சொல்கிறேன், ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்க.
என் ஃபேமிலியோட வராட்டி என்ஜாய் பண்ண முடியாதா?
ஃபேமிலியோட வாங்க, அதான் ஜாலியாக இருக்கும். செம்மையாக இருக்குது. சும்மா அப்படியே மலை அடிவாரத்தில்.
ஐ சிலு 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 காத்து, சிலு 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 காத்து. அபாய ஒளியாட்டம் இருக்கு சந்துரு. நம்மளே நம்மளுக்கு விட்டுக்கிறோம்.
பரப்பந்தாரா ரிவர் கரெக்டா?
எத்தனை தடவை எத்தனை டேக்கு
ஏய் ஆஷா, மொபைல்
நின்ன இடத்துலயே நின்னு எடுக்கிறோம். ஏன்னா அடுத்த படி வைக்க கால் வைக்க பயமா இருக்கு.
வழுக்குது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி ஆளுகளை தான் கூட்டிட்டு வந்துடாதீங்க. ஒருத்தர் உயிருக்கு போராடுறாங்க, நின்னு போட்டோ எடுத்துட்டு இருக்காரு.
சார், நான் எத்தனை செகண்ட் சொல்ல போறேன் பாரு. போன் ஞாபகம் இருக்கா?
கை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி குளிக்கிறேன்னு பாருங்க. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. நல்லா நல்லா இருக்கும். ரொம்ப ஆழமாவும் இருக்கு, செம்மையா இருக்கு. மீன் கூட பிடிக்கலாம்.
<laughs> ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் குளிச்சுட்டு எல்லாம் கிளம்பியாச்சு. ஸ்விம் பண்ணி பண்ணி ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால ஹோட்டல் போய் சாப்பிட போகிறோம்.
அதான் பீச்சுக்கு போய் ஸ்விம் பண்ணுவோம்
ஸோ நீங்களும் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Until then, bye from
இருக்குன்னு சொல்லுவோம்.
Ashachandru vlogs. Bye.